வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram paiyan. இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற நம்ம நாமக்கலுடைய நாயகன்னு சொல்லக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்தியா முழுமைக்குமே ஆஞ்சநேயருக்கான வழிபாட்டு தலங்கள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம தமிழ்நாடு தென்பகுதியை காட்டிலும் வடபகுதிகளில் அதிகமான எண்ணிக்கையில் வழிபாட்டு தலங்கள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உலக புகழ் பெற்றிருப்பது ஏன்? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கோபுரங்கள் ஏன் இல்லை? இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஒரே சிலையில் செதுக்கப்பட்டவரா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளையும் இந்த கோயில் உருவாகிறதுக்கு இருக்கக்கூடிய காரணங்களையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Rasipuram paiyan சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த காணொலிக்குள்ளே போயிடலாம். இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாமக்கலுடைய தலைநகர் அப்படின்னு சொன்னோம்னா நாமக்கல் தான். இந்த நாமக்கல்லில் முக்கியமான இடங்களில் இந்த நாமக்கல் மலைக்கோட்டை அப்படிங்கிற இடம் ஒன்று முக்கியமான இடம். இந்த நாமக்கல் மலைக்கோட்டைக்கு நேர் எதிரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் கோயில் அமைஞ்சிருக்கும்.
என்னடா நாமக்கல் ஆஞ்சநேயர் பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நாமக்கல் மலைக்கோட்டை பற்றி சொல்கிறேன்னு நினச்சாதீங்க. இந்த நாமக்கல் மலைக்கோட்டை, நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவில், நம்ம ஆஞ்சநேயர் கோவில், இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய ஒரு விடயம்தான். அதனால் எல்லாத்தையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த நரசிம்மர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாமக்கல் மலைக்கோட்டையோடைய குடைவரை கோயிலாக இருக்குது. அதாவது இந்த நாமக்கல் மலைக்கோட்டையில் அந்த மலையை குடஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் கோயில் இருக்கும். அங்கேயே வந்து லட்சுமி தாயாருக்கும் நாமகிரி தாயாருக்குமான சன்னதிகளும் இருக்குது. இந்த நாமகிரி தாயார் பற்றியும் நரசிம்மர் கோயில் பற்றி ச ஒரு தனி காணொளி வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே அதோட லிங்க் கொடுக்குறோம். அந்த சிறப்புகளையும் என்னென்னு பார்த்துருங்க. அந்த கோயிலுக்கு நேர் எதிரில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர், அதுவும் அந்த நரசிம்மரை கையெடுத்து கும்பிட்ற ஒரு உருவ அமைப்பில் தான் இங்கே வந்து காட்சியளிச்சிருப்பாங்க. அடுத்ததான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். இதுதான் நாமக்கலுடைய ஆஞ்சநேயர் கோவில். இங்கேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் தெரியும், ஒரு மண்டப அமைப்பில் தான் இருக்கும். எல்லா கோயிலுக்குமே அந்த கோயிலுக்கான கோபுரங்கள் ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும். எல்லா கோயிலுடைய ஒரு ஒரு கோபுரங்களும், நம்ம தமிழ்நாடு அரசில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கோயிலோட கோபுரங்கள் தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எந்த கோபுரமும் கிடையாது. இந்த இங்கே பாருங்கள், சுற்றி எல்லா பக்கமும் காட்டுறேன், எங்கேயுமே கோபுரமே கிடையாது. இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மண்டப அமைப்பு மட்டும்தான் இருக்கும்.
இதுக்கான காரணங்கள் நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சிலை. இந்த ஆஞ்சநேயர் சிலை ஒரே கல்லால் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலையோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி உயரம், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சரை மீட்டர் பக்கமாக இருக்கும். இந்த பதினெட்டு அடி உயர ஆஞ்சநேயர் சிலை ஒரே கல்லால் செதுக்கியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரமான ஆஞ்சநேயர்களில் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உருவம் ஒன்று. இன்றைக்கி பல இடங்களில் நிறையா இந்த மாதிரி கட்டியிருக்கலாம் அல்லது உருவாக்கியிருக்கலாம். ஆனால் பழைய காலத்தில் இந்த கல் கல்லால் உருவாக்கப்பட்டதில் ஒரு முக்கியமான இடம் வந்து இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் சிலைக்கு மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே இப்போ இருக்கிற நம்ம காலகட்டங்களில் இல்லை ஒரு இப்போ ஐம்பது நூறு ஆண்டுகளுக்குள்ளே கட்டினதாக இருக்கலாம். இந்தியாவில் மிகப்பெரிய கல்லால் ஆன சிலைகளில் இது முக்கியமான ஒரு சிலை. அதனால தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உலக புகழ் பெற்று இருப்பதற்கான முக்கிய காரணமும். அடுத்ததாக இந்த கோயிலுடைய வரலாறு பற்றி தெரிஞ்சுப்போம்.
இந்த கோவில் உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் ராமாயண காலகட்டங்கள்லேருந்து சொல்லப்படுது. ராமாயண போர் நடந்த காலத்தில் இலங்கையில் ராமர் வந்து போர் புரிகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ஏற்பட்ட காயங்களை தீர்க்க சஞ்சீவி மலையில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை எடுத்துகிட்டு வர சொல்லி அனுமனை அனுப்புகிறாரு. அதாவது நம்ம ஆஞ்சநேயரை அனுப்புகிறாரு. ஆஞ்சநேயர் அங்கே போகிறப்ப அவருக்கு அந்த மூலிகை எது அப்படிங்கிறது சரியாக தெரியல. அதனால் அந்த சஞ்சீவி மலையே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடுறாரு. நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, அந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு உருவமைப்பை ஆஞ்சநேயர் அப்படின்னு நீங்கள் இது பண்ணாவே சர்ச் பண்ணாவே அந்த ஒரு படம் வந்து அதிகமாக வர இது இருக்கும். அந்த சஞ்சீவி மலையை எடுத்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வைத்தியங்கள்லாம் செஞ்சுட்டு திருப்பி அந்த மலையை எடுத்த இடத்துல வச்சிடலாம்னு சொல்லிட்டு வைக்கிறது வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கி குஜராத் அந்த பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவருக்கு சால கிராம கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல் கிடைக்கிது. இந்த கல் விஷ்ணுவுக்கு உகந்த ஒரு கல்லாக கருதப்படுது. இந்த கல்லை அங்கேருந்து பேர்த்து இவர் எடுத்துகிட்டு வர்றாரு. இவர் இங் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, அதாவது திருப்பி இலங்கைக்கு போயிட்டு இருக்கிறப்ப இந்த நாமக்கல் பகுதியில், நம்மளுடைய நாமக்கல் பகுதி மலைக்கோட்டைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்கும். இந்த குளம் எப்படி உருவானதுன்னா, இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடியதும் ஊரில் இருக்கக்கூடிய தண்ணியும் மழை தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சேரும். இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கமல பூக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள், அதாவது தாமரை மாதிரியான தாமரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த குளத்துல இருக்கிறதுனால இதை வந்து கமலாலய குளம் அப்படின்னு சொல்லப்பட்டு நம்ம ஊர் மக்கள் வந்து அந்த காலத்தில் இந்த கோயிலுக்கு இங்கே ஒரு லட்சுமி வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆஞ்சநேயர் இங்கே போகிறப்ப அவருக்கு காலையில் நம்ம எப்படி நிறைய பேர் எந்திரிச்ச உடனே குளித்து புறப்பட்டு அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க, இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்கும். அன்னைக்கு அவர் வந்து காலையில் விடிய போகிற நேரம், அதாவது சூரிய உதயம் ஆக போகுது, அதனால அவர் குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக கீழே இறங்குறாரு. அதாவது இவர் வந்தது வான்வெளியில் போயிட்டு வான்வெளியில் தான் வர்றாரு. அப்போ இறங்கக்கூடிய ஒரு இடமா இந்த கமலாலயத்தில், நாமக்கல் மலைக்கோட்டை கீழே இருக்கக்கூடிய இந்த கமலாலயத்தில் அவர் இறங்கி குளிக்கிறாரு. குளிக்கிறப்ப இந்த அவர் கொண்டு வந்தார் பார்த்தீங்களா அந்த சால கிராம கல், அந்த கல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய லட்சுமி தாயார்கிட்ட கொடுக்குறாரு. அவங்களும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே, அதாவது இந்த நேரத்துக்குள்ளே வந்து வாங்கிக்க சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இவரும் போய் குளிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. அவங்க இல்லை, அந்த இடத்துல அந்த கல் மட்டும் இருக்குது. அந்த கல்லை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, ஆனால் எடுக்க முடியல அவரால். அப்போ அங்கே இருந்த ஒரு ஒரு குரல் எழும்பியதாகவும், அதாவது அந்த கல்லுலேருந்து ஒரு குரல் வந்ததாகவும், நீ போய் ராமனுக்கு உதவி பண்ணிட்டு வா, அது வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் அவர் கேட்டிருக்குது. அதையும் அவர் கேட்டுட்டு அவர் இங்கேருந்து திருப்பி ராமர் போர் செய்கிற இடத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் எல்லாம் போர்லாம் முடித்து சீதையெல்லாம் மீட்டுட்டு அவங்க போனதுக்கப்புறம் திருப்பி இவர் வந்து அந்த க கல் எடுக்கிறதுக்காக திருப்பி நாமக்கல் வர்றாரு. நாமக்கலுக்கு வர்றப்ப அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. அந்த கல் இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நரசிம்மரும் இருக்கார். இதை பார்த்த ஆஞ்சநேயர் வந்து, ஓ அப்போ நரசிம்மர் இங்கே இருக்கதான் விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில், அதாவது அந்த கல் பெருசு கல்லாக மாறணும் வச்சுங்களா, அந்த கல் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நாமக்கல்லில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை. அந்த மலைக்கோட்டையும் ஒரே பாறையால் ஆனது தான். அந்த கல் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் அனுமன் எடுத்துகிட்டு வந்து வச்ச கல்லாக சொல்லுது. இதனால தான் நான் மலைக்கோட்டை இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று தொடர்புடையதுன்னு சொன்னேன். அந்த மலை உருவானதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயில் உருவாகுது. அந்த நரசிம்மரையும் அங்கே இருக்கிற லட்சுமி தாயாரையும் வணங்கிய வண்ணத்தில் இருப்பதற்காக தான் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து அவருக்கு நேர் எதிரில் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கிற ஒரு வடிவமைப்பில் உருவாக்கியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் ஆஞ்சநேயர் எங்கேயாவது கோயிலில் இந்த பக்கம் சைடில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா உள்ள ஏதாவது ஒரு இடத்துல தான் வச்சுருப்பாங்க. இங்கே ரெண்டும் தனித்தனி கோயில். ஆனால் இந்த கோயிலையும் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலையும் ஆஞ்சநேயர் கையெடுத்து கும்பிட்ற ஒரு வடிவமைப்பில் இருக்கும். நரசிம்மர் கோவில் மேற்கு திசையை பார்த்த மாதிரியும் ஆஞ்சநேயர் கோவில் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கும். இந்த நரசிம்மர் கோவில் இந்த மலைக்கோட்டை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலைக்கோட்டையை குடஞ்சி வச்சுருப்பாங்க. அதனால் அந்த கோயிலுக்கு கோபுரங்கள் கிடையாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பல்லவ மன்னர் காலத்தில் இந்த கோயில்கள்லாம் பல்லவர்கள் காலத்தில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. அந்த அந்த கோயில்லையுமே மேல்கூரை கிடையாது. அதனால் நரசிம்மருக்கு லட்சுமி தாயாருக்கே மேற்கூரை இல்லாதப்ப எனக்கு மேற்கூரை வேணாம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு மேல்கூரை இல்லாமல் அந்த இடம் பார்த்திங்கன்னா மேலே ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். வெயில் அடித்தாலுமே மழை பெஞ்சாலும் சரி எல்லாமே அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலை மேலே படும். அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பில் தான் இங்கே இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் இருப்பார் எப்பயுமே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் உருவாகத்திற்கான ஒரு முக்கியமான காரணம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப சாமியை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம கோ சாமி உள்ளே இருக்கும் கருவறையில், நம்ம வந்து உள்ளே போய் லைனில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே லைனில் நின்று பார்க்க வேண்டிய தேவை இருக்குது, ஆனால் அதுக்கான அதிகப்படியான தேவை இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
கோயிலுக்குள்ளேயே நீங்கள் வரலனாலும் ஆஞ்சநேயரை பார்க்க முடியும். ஏன்னா கோயிலுக்கு வெளியே இருக்கிற ரோட்டில் நின்னீங்கன்னாவே ஆஞ்சநேயர் நேராக தெரிவார். உயரமும் பதினெட்டு அடி உயரம்ங்கிறதுனால இந்த கோயிலில் இடையில நிறையா இந்த சுவர் அமைப்புகள், கட்டிட அமைப்புகள், தூண் அமைப்புகள்லாம் நேரில் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம், வெளியிருந்த வாக்கிலே அப்படியே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா ஆஞ்சநேயருடைய வாழ்க்கை வரலாறுகள் சம்மந்தப்பட்ட புகைப்படங்கள் நிறையா இருக்கும். எல்லா கோயில்கள் போலவே ஆஞ்சநேயர் கோயில்கள் போலவே இங்கேயும் சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி,
துளசி மாலை, வெத்தலை மாலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை மாலை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இங்கேயும் இருக்குது. சனி தோஷம் இருக்கவங்களுக்கான ஒரு சிறப்பு தலமாகவும் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் கொண்ட நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். இந்த மாதிரி தகவல் தொடர்ந்து நிறைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye by.